உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பொழுது ஆரோக்கியமான உணவுனா நீங்கள் குக் பண்ணி சாப்பிடுங்க, புக் பண்ணி சாப்பிடாதீங்க. சிலர் அதே பழக்கமாக வச்சுருப்பாங்க. சில நாடுகளை நான் ஒத்துக்கொள்கிறேன். சில கண்ட்ரிஸ் நான் போனப்போ ஒரு சிலிண்டர் ஒரு வருஷத்துக்கு வரும். நானே குக் பண்ணி சாப்பிட்றேன்னா எல்லாம் சிரிப்பாங்க என்ன. அப்புறம் விட்டுட்டாங்க, சரி இது மனசு கேட்காதுன்னு சொல்லிட்டு. அது ஒரு நாள் குக் பண்ணி நான் நிறைய நாள் வச்சு சாப்பிட்டு அந்த ஊரில் அந்த மாதிரி ஒரு கிளைமேட். இவங்க எல்லாம் போய் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருவாங்க, நான் வீட்டில் குக் பண்ணி நான் சாப்பிடுவேன். அதனால் பெரிய காரியம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இல்லை, நம்மளுடைய பொருளாதாரத்தை எப்படி செலவு பண்ணணும்னு பார்த்துட்டு தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமாம், ஊதாரித்தனமாக போய் எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாத டைமில் போயிட்டு வேலைக்கு தேடுறது. உங்களுக்குள்ளே குறைவு வராது இருக்கணும்னாக்கா முதல் இந்த மனப்பக்குவம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், ஞானம் இருக்கணும். முதல்ல அந்த பொருளாதாரம் கையில் வந்துச்சுன்னா சில பேருக்கு தலைக்கால் புரியாது. புதுசாக நீங்கள் பொருளாதாரம் அவங்களுக்கு இதுவரை காணாத ஒரு பணத்தை கண்டால் அவர்கள் பார்த்தாலே தெரிந்துவிடும். கொஞ்ச நாளில் அக்கினியாக இருக்கும், அதுக்கப்புறம் அவிஞ்சு போயிடும். அலங்காரம் அப்புறம் அலங்கோலமாக மாறி அவலட்சமாக மாறிடும். கொஞ்ச நாள் தான் அதெல்லாம். நீ புசிக்காது இருந்தாலும் ஒன்றும் ஆயிடாது. புசித்தாலும் குடித்தாலும் தேவராஜ்யம் இல்லை. என்ன, அன்பும் தெளிந்த புத்தியும் சமாதானமும் பரிசுத்தாலும் உண்டாகிற சந்தோஷம்தான் தேவ ராஜ்யம். உங்களுக்கு அந்த மனசை அடைக்க ஆள் தெரியல. எனி பர்ச்சேஸ், ஏதோ ஒன்று ஆடம்பர பொருட்களோ அத்தியாவசிய பொருட்களோ உங்கள் தரத்துக்கு மிஞ்சி ஒரு காரியத்தை வாங்கி நீங்கள் வேறு ஒரு தரத்தில் இருக்கிறவர்களைப் போல தலை வரிசை பட்டியலில் இருக்கிறதை காட்டிடுவீர்கள் என்றால் நான் வேற கேட்டகிரி. நீங்கள் ஒரு செல்வந்தனாக, தரித்திரன் செல்வந்தனாக தன்னை காண்பிப்பதற்கு சில காரியங்களை செய்வான் என்றால் உண்மையான ஐஸ்வர்யவானாய் காலத்துக்கும் வரவே முடியாது. வாழ்க்கை முழுவதும் இந்த மனுஷன் ஸ்திரமே ஆக முடியாது. ஆமாம், அவருடைய மனம் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை. பணத்தை விட மனம் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே. அதனால தான் அவங்களுடைய எல்லா விஷயமுமே பெருசு பெருசாக இருக்கும். அப்புறம் உலகம் என்ன சொல்லுன்னா, நீ ரொம்ப தூரமாக போயிட்ட, அகல கால் விரிச்சிட்ட. உலகெல்லாம் நம்மளுக்கு 4 பேர் வந்து நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிற அளவுக்கு ஆகிடும். அது சொல்கிறது நம்மளுக்கு பிடிக்காதுனாக்கா நம்ம யாரும் சொல்லாத மாதிரி நடந்துக்கணும். பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு உணவுனால உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருகிறதா? திராட்சை ரசம் குறைவுபட்டு போகிறது. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் என்ன குறைவு என்பது வரத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. உடனே அங்கே இயேசு அங்கே இருக்கிறார். மணவாளனுக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டான் அந்த மனுஷன். சிலர் நம்ம வாழ்க்கையில் நம்மோடு இருந்தால்தான் இருப்பது நமக்கு நல்லது. மனுஷால நீங்கள் சம்பாதிச்சுக்க தெரியணும்.
மனுஷால சமாத்துக்கு தெரியணும். குறைவுகளுக்கு மட்டும் அவரை தெரிந்து கொள்ள, அவனுக்கு சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டான் இயேசுவோட. நல்லா புரிந்து கொள்ளுங்க, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுகிறான். ஐயா எங்களுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வாங்க. இயேசுவையும் கூப்பிட்டான், சீடரையும் கூப்பிட்டான், இயேசுவின் குடும்பத்தாரையும் கூப்பிட்டான். என்ன, இயேசுவை சந்தோஷத்தில் பகிர்ந்து கொள்ளுகிறவனுடைய வாழ்க்கையில் குறைவு இயேசுவே நிறைவாக்குவார். துக்கமாக இருக்கிறப்போ இயேசுவை கூப்பிடுவான், சந்தோஷமாக இருக்கிறப்போ அவன் அவனுடைய வட்டாரத்தில் இருப்பான். வட்டாரம்னா அவனுடைய ஜனம், இனம், பந்தம், சொந்தம், சுற்று, நட்பு எல்லாம் இருக்கும். இயேசுக்கே ஹாலிடே விட்டுருவான். சண்டே ஹாலிடே, சர்ச்சுக்கும் வரமாட்டான். இவன் எந்த விதத்துலேயுமே இவங்க வர்றதுக்கு வந்து கஷ்டம். ஏன்?